தூண்டில் போடும் பாஜக, சிக்காமல் நழுவும் அதிமுக. தமிழகத்துல பாஜகவுக்கு அதிமுக தேவைப்படுவது ஏன்? தொடர்ந்து பாஜக கூட்டணியில அதிமுக இல்ல அப்படிங்கிறத சொல்லிட்டே வர்றாங்க அதிமுகவினர். ஆனா பாஜகவை சேர்ந்தவங்க பல வழிகள்ல அதிமுகவோட கூட்டணி வைக்கணும் அப்படிங்கிற முயற்சிகளை செஞ்சுட்டு வர்றாங்க. ஆனா அதுக்கு எதுக்குமே புடி கொடுக்காம அதிமுக நழுவிட்டே இருக்கு. ஒரு தேசிய கட்சியா பாஜக இருக்கு. இன்னும் சொல்ல போனோம்னா மத்தியில அவங்க ஆட்சியில இருக்காங்க. இருந்தும் கூட தமிழகத்துல பாஜக அதிமுகவை நாடுவது ஏன் அப்படிங்கறதுதான் விரிவா இந்த 361 டிகிரி நிகழ்ச்சியில நாம அலச போறோம். வாங்க பகுதிக்குள்ள போகலாம். அமித்ஷாவின் மறைமுக அழைப்பு. சமீபத்துல உள்துறை அமைச்சரான அமித்ஷா பேட்டி ஒன்றுல குறிப்பிடும் போது பாஜகவோட கூட்டணி கதவுகள் திறந்தே இருக்கு அப்படின்னு சொல்லியிருந்தாரு. உடனே இது அதிமுகவுக்கு விடு தூதுதான் அப்படின்னு பலராலும் கருத்து சொல்லப்பட்டுச்சு. ஆனா அதிமுகவுக்கோ இதுக்கு எதிரா எதிர்வினை ஆற்றியிருந்தாங்க. குறிப்பா சொல்லணும் அப்படின்னா அமைப்பு செயலாளரான ஜெயக்குமார் அவர்கள் பேசும்போது பாஜக வேணா கூட்டணி கதவுகளை திறந்து வச்சிருக்கலாம், ஆனா அதிமுகவோட கூட்டணி கதவுகளை எப்பயோ மூடியாச்சு. அதிமுகவோட தொண்டர்கள் மற்றும் தமிழக மக்களோட கோரிக்கையை ஏற்றுதான் பாஜகவோட கூட்டணி இல்லைன்னு நாங்க அறிவிச்சோம். எனவே முன்ன வச்ச காலை நாங்க பின்ன வைக்க மாட்டோம் அப்படின்னு ஒரு விளக்கத்தை கொடுத்திருந்தாரு. இதையடுத்து தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை பேசும்போது உள்துறை அமைச்சர் தெளிவா பேட்டியில மோடி அவங்க தலைமையில ஏற்று யாரு கூட்டணிக்குள்ள வர்றாங்களோ அவங்க நாங்க ஏத்துப்போம் அப்படின்னு சொல்லியிருந்தாரே தவிர குறிப்பிட்ட ஒரு கட்சியை மட்டும் அவர் வச்சு பேசல அப்படின்னு ஒரு புது விளக்கத்தையும் கொடுத்திருந்தாரு. ஆனா அமித்ஷாவோட அந்த பேச்சு அதிமுகவுக்கான அழைப்பு அப்படிங்கறதான் பரவலா பேசப்பட்டுச்சு. ஜி.கே. வாசனை தூதுவிட்ட பாஜக. தமிழ் மாநில காங்கிரஸ் தலைவரான ஜி.கே. வாசனை தூது அனுப்பி அதிமுகவை பாஜக கூட்டணிக்குள்ள கொண்டு வந்துடலாம் அப்படிங்கிற திட்டம் போட்டாங்க. அதன்படி ஜி.கே. வாசன் எடப்பாடி பழனிசாமியை நேர்லயும் சந்திச்சாரு. ஆனா பாஜகவோட இணைவதற்கு இனி வாய்ப்பே இல்லை அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி திட்டவட்டமா தெரிவிச்சிட்டாரு. எனவே அவங்களோட இந்த நகர்வு தோல்வியை சந்திச்சிருக்கு. அதனாலதான் அமித்ஷா வெளிப்படையா அதிமுகவுக்கு கூட்டணிக்கான அழைப்பையும் விடுத்திருக்காரு அப்படின்னு சொல்லப்படுது. ஒரு தேசிய கட்சியா இருக்கிற பாஜக தொடர்ந்து அதிமுகவை அணுகுறாங்க. ஆனா அதிமுக பாஜக கூட்டணியை புறக்கணிச்சுட்டே இருக்கு. இருந்தாலுமே பாஜக அதிமுகவை எதிர்பார்ப்பது ஏன் அப்படிங்கிற கேள்வியும் நமக்கு எழாம இல்லை. ஜெயலலிதா மறைவுக்கு பின் அதிமுகவோட கூட்டணி அமைச்சு பாஜக சிறிய அளவுல தமிழகத்துல வேரூன்ற தொடங்கினாங்க.
ஆனா பாஜகவோட கூட்டணி வச்சுக்கிறது நமக்கு தான் சர்க்கிள் அப்படிங்கிறத உணர்ந்து அதிமுக 2 தேர்தலுக்கு அப்புறமா பாஜக உடனான கூட்டணியை முறிச்சிருச்சு. பாஜகவை பொறுத்தவரையிலும் தென்னிந்தியாவுல அவங்களுக்கு சர்க்கிளா தான் இருக்கு. அடுத்தடுத்த தேர்தல்ல அவங்களுக்கு அது பின்னடைவா தான் இருந்துட்டு வருது. அதனால இந்த மக்களவை தேர்தல்லையாவது சில தொகுதிகள்ல வெற்றி பெற்றணும் அப்படின்னு காய் நகர்த்திட்டு வர்றாங்க. இந்த நிலையில தமிழகத்துல பிரதான கட்சியா இருக்கிற அதிமுக பாஜக உடனான கூட்டணியை முறிச்சிட்டு இருக்கிறது பாஜகவுக்கு பெரும் பின்னடைவை ஏற்படுத்தி இருக்கு. என்னதான் பாஜக பிற கட்சிகளோட இணைந்து மூன்றாவது கூட்டணி அமைச்சாலுமே அது சிறிதளவுல வாக்கு வங்கியை வேணா அதிகரிக்குமே தவிர வெற்றி வாய்ப்பு அப்படிங்கிறது அங்க மிக குறைவு. எடுத்துக்காட்டுக்கு சொல்லணும்னா பாமக மாதிரியான சாதி வாக்கு வங்கி உள்ள கட்சிகளோட கூட்டணி அமைச்சு தேர்தலில் போட்டியிட்டாலுமே எதிர்த்தரப்புல அதே மாதிரியான சாதி பின்புலம் இருக்கிற வேட்பாளர் தான் நிறுத்துவாங்க. இதனால மும்முனை போட்டி ஏற்படும், வாக்குகள் கிடைக்கலாம், ஆனா வெற்றி வாய்ப்பு அப்படிங்கிறது மிகவும் குறைவு அப்படிங்கறதான் அரசியல் நோக்கர்கள் சொல்ற கருத்தா இருக்கு. எப்போதும் வலுப்பெறாத மூன்றாம் அணி. தேர்தல் களத்தை பொறுத்தவரையில ஒரு கூட்டணி கட்சியோட பிரதான வேலை என்ன அப்படின்னா, நாங்க அமைச்சிருக்கிற இந்த கூட்டணி மிகவும் பலமான கூட்டணி அப்படிங்கிற பிம்பத்தை மக்கள் மனசுல பதிய வைக்கணும். ஆனா தமிழகத்தை பொறுத்தவரையிலும் அதிமுக, திமுக பிரதான கட்சிகளை தவிர்த்து வேறு எந்த கட்சிகள் கூட்டணி அமைச்சாலுமே மக்கள் மனசுல பலமான கூட்டணி அப்படிங்கிற பிம்பத்தை பதிய வச்சதா இதுக்கு முன்னாடி எந்த வரலாறும் கிடையாது. எடுத்துக்காட்டுக்கு கடந்த 2016ஆம் ஆண்டு சட்டமன்ற தேர்தல்ல திமுக, அதிமுக நீங்களா மற்ற கட்சிகள், குறிப்பா விசிக, மார்க்சிஸ்ட், கம்யூனிஸ்ட், தேமுதிக, தமிழ் மாநில காங்கிரஸ், மதிமுக இப்படி அனைத்து கூட்டணி கட்சிகளுமே இணைந்து மக்கள் நல கூட்டணி அப்படின்னு அமைச்சாங்க. ஆனா அந்த கூட்டணி அந்த தேர்தல்ல படுதோல்வி அடைஞ்சது. ஏன்னா கூட்டணி கட்சிகளோட எண்ணிக்கை அங்க அதிகமா இருந்தாலுமே அது பலமான கூட்டணி அப்படிங்கிற பிம்பத்தை மக்கள் மனசுல பதிய வைக்க தவறிடுச்சு. அதனால அது தேர்தல்ல படுதோல்வியும் சந்திச்சுது. அதனாலதான் என்னதான் பாஜகவோட கூட்டணியே இல்லை அப்படின்னு அதிமுக நிர்வாகிகள் தொடர்ந்து நோகடிச்சாலுமே அதிமுக கூட்டணி வேணும் அப்படின்னு ஒத்த கால்ல நிக்கிற விதமா பாஜக தொடர்ந்து பேச்சுவார்த்தைகளை நடத்திட்டு வருது. தடுமாறும் அதிமுக தலைமை. சிறுபான்மையினர் வாக்குகள் கவருவதற்காக மட்டும் மேடைகள் தோறும் பாஜக கூட கூட்டணி இல்லை அப்படின்னு அதிமுக தலைமை சொல்றாங்க. ஆனா சமீபத்துல அமித்ஷாவோட இந்த மறைமுக அழைப்பு அவங்கள சற்று தடுமாற வைக்குதோ அப்படிங்கிற சந்தேகத்தை எழுப்புது. ஏன்னா அமித்ஷாவோட கருத்து குறித்து கட்சி நிர்வாகிகள் கிட்ட கேட்கும் போது பாஜக கூட கூட்டணி இல்லை அப்படின்னு அழுத்தம் திருத்தமா சொல்றாங்க. ஆனா அதிமுக தலைமை கிட்ட அதை பத்தி கேட்டா, குறிப்பா எடப்பாடி பழனிசாமி, நான் அதை இன்னும் பார்க்கல, பார்த்ததுக்கு அப்புறம் நான் பதில் சொல்றேன் அப்படின்னு நழுவிட்டு போறாரு. அதனால அதிமுக தேர்தலுக்கு முன்னாடியோ இல்ல தேர்தலுக்கு அப்புறமோ பாஜக கூட கூட்டணி வச்சாலும் அதுல ஆச்சரியப்படுவதற்கு இல்லை. இந்த தேர்தல்ல தனித்தோ இல்ல மூன்றாவது கூட்டணி அமைச்சோ பாஜக தேர்தலை சந்திச்சா அதிக இடங்கள்ல அவங்களால போட்டியிட முடியும். ஆனா வெற்றி வாய்ப்புன்னு பார்த்தா மிகவும் குறைவுதான். இது பாஜகவுக்கு மேலும் பின்னடைவை தான் தரும். ஒருவேளை அவங்க அதிமுக போல ஒரு பிரதான கட்சியோட கூட்டணி அமைச்சு தேர்தலை சந்திச்சா போட்டியிடும் இடங்கள் குறைவு, ஆனா வெற்றி வாய்ப்பு இருக்கலாம். ஒருவேளை வெற்றி வாய்ப்பு இல்லைனாலும் வாக்கு சதவீதம் அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. அப்படி வாக்கு சதவீதம் அதிகரிச்சிச்சு அப்படின்னா வரும் சட்டமன்ற தேர்தல்ல அதை காட்டி தங்களோட பலத்தை அதிகரிச்சுக்கலாம் அப்படின்னு நம்புது பாஜக. அதிமுகவுக்கு வேண்டுமானா பாஜக ஆப்ஷனா இருக்கலாம். ஆனா பாஜகவை பொறுத்த வரையிலும் தமிழகத்துல வேரூன்றி வளர அவங்களுக்கு இருக்கும் ஒரே ஆப்ஷன்னா அது அதிமுக மட்டும்தான். இதை தான் மீண்டும் மீண்டும் தங்கள் செய்கைகள் வாயிலா உணர்த்திட்டு இருக்கு பாஜக. நன்றி. நான் நிவேதா தனிமொழி.